Hi hello welcome to Sri Priya's Kitchens. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் இருக்கு இல்லையா, காலிஃப்ளவரை வச்சு ஒரு பராத்தா தான் பண்ண போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு 4 கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஆயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் டைட் டோவாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பராத்தாக்கு வந்து வச்சு தேய்க்க முடியும். அதனால் கொஞ்சம் டைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். ரொம்ப ஆட் பண்ணிட்டிங்கன்னா அப்புறம் லூஸ் ஆகினே இருக்கும், நம்ம மாவு போட்டே இருக்க வேண்டியதாகிடும். கொஞ்சம் டைட் டோவாக இந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும், ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம பராத்தாக்கு என்ன தேவைன்றதை பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பராத்தாக்கு வந்து காலிஃப்ளவர் ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன் நான். காலிஃப்ளவர் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஹாட் வாட்டரில் சால்ட்டு போட்டு அது வந்து நான் இப்போ சாப்பரில் தான் நான் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்ம கையில் என்ன தான் நறுக்குனாலும் அது வந்து அப்படியே பெருசு பெருசாக இருக்கும் பராத்தாலலாம். நம்ம இந்த மாதிரி சாப்பிங் பண்ணிட்டோம்னா பிரச்சனையே இருக்காது. சாப்பரில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டுனீங்கன்னா நல்லாவே இருக்குது இந்த சாப்பர். ஆக்சுவலாக ரொம்ப நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். அகாராவோடது தான். நான் தான் வாங்கினேன், அமேசானில் வாங்கினேன். நல்லா ஒரு 2-3 ப்ரெஸ்லேயே வந்து அப்படியே பொடி பொடியாக ஆக்கிடும். நல்லா கேரட்டு, பீட்ரூட்டு இதுக்கெலாம் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கேபேஜு எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஆனியன் பொடியாக வேணும்னா கூட நல்லா நறுக்கி கொடுத்துருது. ஒரு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெஸ் கொடுத்து ஆஃப் பண்ணிக்கணும். இந்த காலிஃப்ளவரை பாருங்கள் எப்படி முட்டை மாதிரி பொடிமா எவ்வளோ பொடி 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 நறுக்கி வச்சுருக்கு. இது பராத்தாக்கு இப்படி தான் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ப்ரெஸ் கொடுத்து நல்லாவே பொடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஆனியன் போட்டுக்கோங்க. அதையும் நான் இந்த சாப்பர்லேயே போட்டுட்டேன். ஆனியன் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு 2-3 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. நெக்ஸ்ட் வந்து போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா மறந்துட்டு திருப்பியும் கொத்தமல்லியும் அதிலே போட்டு அரைச்சிட்டா நல்லா பொடி பொடியாக ஆக்கிடும் இல்லையா. அப்புறமா கொத்தமல்லியும் போட்டு அதில் வந்து சாப் பண்ணிட்டேன். சாப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே சாப் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரோடு இதையும் கொட்டி வச்சுட்டு நெக்ஸ்ட் அதில் வந்து நம்ம தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ஆட் பண்ணிவிட்டு, ஏன்னா காலிஃப்ளவர் பொடி பொடியாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் வேகணும் எப்படி இருந்தாலும். அதுக்காக திருப்பி நான் வந்து கடாயில் வச்சு அதை நல்லா டாஸ் பண்ணி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தான் பராத்தாவே பண்ணுறேன். பாருங்கள், நான் கொத்தமல்லியை மறந்துட்டேன். திருப்பி அதையே ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணி சாப் பண்ணிப்பேன். ஒரே ஒரு சாப் பண்ணால் ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுத்து இது பண்ணாவே அது நல்லா சாப் ஆகிடும். நல்லா இருக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. ட்ரை பண்ணி பாருங்கள் வேணும்னா. ரொம்ப கம்மி ரேட்டு தான், ரொம்ப அதிகமாக கூட இல்லை. ஒரு 1000 நான் வாங்கினது வந்து 1000 சம்திங் 200 என்னமோ தான் வாங்கினேன். அப்போ ஆஃபரில் ஏதோ சம்திங் பார்த்தேன்னா அப்போ வாங்கினது. வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சு, 1 இயர் கிட்ட. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெங்காயம்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் அப்படியே பொடி பொடி பொடியாக ஆக்கிடும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அதுக்கு அதில் வந்து மசாலாஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரக பவுட்ரு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. சில்லி பவுடரு போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன் கிட்ட.
சில்லி பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சால்ட்டு நான் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுலேயே போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. ஃபுல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சிட்டு சில்லி பவுடர் போட்டுட்டு அவ்வளோதான். நான் சில்லி பவுடர் தான் போடுவேன். இன்னொன்று நான் மறந்துட்டேன், திருப்பி நான் போட்டேன். மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடி போடணும். ஆக்சுவலாக மஞ்சள் பொடியை நான் மறந்துட்டு திருப்பி அப்புறமா தான் போட்டேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு கடாயில் ஆயில் போடுங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நம்ம இந்த பிசைஞ்சு வச்சுருக்க மசாலாவை அதில் டேரெக்டாக, எதுவும் தேவையில்ல, ஜீரக பவுடர்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம், கடுகு அதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. அப்படியே அந்த கடாயில் போட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். நல்லா வேகிற அளவுக்கு நல்லா டாஸ் பண்ணுங்கள். அது நல்லா ஆல்ரெடி அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, அந்த காலிஃப்ளவரில் இருக்கிற தண்ணியெல்லாம் அது நல்லா இழுத்துடணும். இழுத்ததுக்கப்புறம் ஒரு நல்லா அதில் குக் ஆகிடும். ஆல்மோஸ்ட் மொத்தமே குக் ஆகிடும். அதில் குக் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுத்து நம்ம பரோட்டாக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண வேண்டியது தான். அது மேலே நல்லா பரோட்டா போட்டால் கொஞ்சம் பொடி பொடியாக தான் இருக்குது. பட் ஆனால் தேய்க்க வச்சு உள்ளே ஸ்டஃப் பண்ணி தேய்ச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸு. இந்த மாதிரி நல்லா டாஸ் கொடுங்க. ஏன்னா அது அந்த வாட்டர் வந்து அதில் இருக்குது நிறைய, அந்த ஆனியனோட வாட்டர்லாம். இந்த மாதிரி எப்படி பொடி பொடி பொடியாக இருக்குது. இது காலிஃப்ளவர்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தது. நல்ல முட்டை பொடி மாஸ் மாதிரி இருந்தது உள்ளே. இந்த மாதிரி பரோட்டா டோவை நம்ம பிரிச்சுக்கோங்க. நான் ஒரு 6 பரோட்டா கிட்ட தான் செஞ்சேன், அதுக்கு மேலே நான் செய்யலை. இதை இப்போ பிரிச்சுட்டு அதில் வந்து நம்ம உள்ளே அழகாக வச்சு முதல்ல ஸ்டஃப் ஒரு சின்னதாக ஒரு மாதிரி கையிலேயே ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அமுத்தி வச்சு நல்லா ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து தேய்ங்க போதும். ரொம்பலாம் தேய்க்க முடியாது, தேய்க்க அதுலேயே வெளியில் வந்துடும். அது புதங்கி புதங்கி நம்ம என்ன தான் டைட்டாக டோ பிசைஞ்சாலும் அது வந்துடுது. ரொம்ப தண்ணியே ஊற்றாமல் டைட்டாக டோ பிசைறது வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அது மாதிரி பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் அது லைட்டாக இது ஆகிடும். அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம மூடிட்டு வச்சு தேய்ச்சி நம்ம தோசைக்கல் நல்லா சூடு ஆகட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பரோட்டாவை அதில் போடுங்க. போட்டு ஒரு 2-3 தடவை பரட்டி பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆயிலோ பட்டரோ நெய்யோ ஏதோ ஒன்று போட்டு, ஆக்சுவலாக இதுக்கு வந்து பட்டர் நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு நல்லா திருப்பி திருப்பி டாஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நல்லா வெந்துடுது, அந்த சப்பாத்தியோடு வெந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உண்மையிலேயே அவ்வளோ நல்லாயிருக்கு. காலிஃப்ளவர் வாங்கினா நம்ம 65 மட்டும்தான் எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் பீப்புள் பண்ணுவாங்க. இந்த காலிஃப்ளவரில் எப்படியெல்லாமும் பண்ணலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்டியாக. இதெல்லாம் ஒன்ஸ் ட்ரை பண்ணலாங்க. ஹோட்டலில் போய் வாங்கணும். ஆக்சுவலாக ரொம்ப ஃபேமஸான ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் இந்த பரோட்டா ஒரு தடவை நான் சாப்பிட்ருக்கேன். சுத்தமாக நல்லா இல்லைங்க. ஒரு உப்பு இல்லை, காரம் இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணி அந்த பரோட்டா கொடுத்துருப்பாங்க எனக்கு இப்போ வரலும் ஐடியாவே இல்லை. பட் ஆனால் நம்ம பண்ணி அந்த காரசாரமாக நல்லா உப்பெல்லாம் போட்டு பண்ணால் அவ்வளோ நல்லா இருந்தது. கொஞ்சம் வேலை அதிகம் தான். பட் இந்த சாப்பர் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக தெரிஞ்சுது. நம்மளா பொடி பொடியாக கையில் உட்காந்து நறுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நம்மளால் இதெல்லாம் பண்ணுற அளவுக்கு டைம் இருக்கான்னு தெரியாது நிறைய பேருக்கு, உண்மை தானே. ஏன்னா எல்லோரும் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் சத்தியமாக முடியாதுங்க இதெல்லாம் பண்ணணும்னா. நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து இந்த பரோட்டா மேலே அதை நான் நெய் தான் போட்டேன்.
போட்டுட்டு நல்லா டாஸ் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து சால்டட் பட்டர் தான் இருந்தது. அதை போட்டால் இன்னும் சால்ட்டு கில்ட் ஆகிட போகுது அதிகமாகனு சொல்லிட்டு நான் போடலை. இந்த மாதிரி கலர் மாதிரி இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துருங்க, போதும். ரொம்ப நல்லா வெந்திருக்கும். அந்த டாட் டாட்டாக ப்ரௌன்ஸில் வந்துச்சுனாவே உள்ளே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்து வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி கடாயில் நல்லா பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணேன்னா, தயிர், அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, ஜீரகப்பொடி, ஒரு பிஞ்சு ஜீரகப்பொடி, ஒரு பிஞ்சு வெறும் மிளகாய் பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அந்த பராத்தா பிரித்தா பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குது. அதை அப்படியே எடுத்து வச்சு எடுத்து அந்த தயிரோடு டச் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் நறுக்கி போட்டும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும்.